இப்ப இப்ப நீங்க நீங்க நீ இல்ல உண்மைதான்.
ஏன் எடுத்தீங்க? அதுக்கு முத பதில் வரணும்ல.
தமிழ்நாடுங்கிற விஷயத்தை எடுத்துட்டு தான் நானும் சமீபத்தில் அந்த செய்தியை பார்த்தேன். நான் தவறா சொல்லிட்டேன். நாம் தமிழர் கட்சிகள் வந்து போராடினாங்க, ஆஹ் நான் அதை பார்த்திருந்தேன்.
ம்
அது உண்மைதான். இப்ப அவங்க மட்டும்தான் குரல் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தமிழ்நாடுங்கிற வாசகம் வந்து ஒருவேளை வந்து ஆஹ் தமிழகங்கிற மாற்றத்துக்காக அந்த பிளான் நடக்குதா, இல்ல வந்து வேற எதுவும் பேர் வைக்கிறதுக்காக இந்த மாதிரி செஞ்சிருக்காங்களா அப்படிங்கிற
தலைவரை தலைவரை நான் என்ன சொல்கிறேன் என்ன சொல்கிறேன், நீங்களா ஒன்று நினச்சிக்கிட்டு நீங்களே வருஷத்துக்கு முன்னாடி இது பண்ணிட்டு போ பிரச்சனையை வந்து பெரிய அளவில் இல்லாமல் சின்ன அளவில் வச்சுக்குவோன்றதுக்காக நீங்களா ஒரு முடிவு எடுக்காதீங்க தலைவரை. முதல் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, முதல் நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
இல்ல. ம்
செஞ்சது உண்மையா பொய்யா? ஏன் மாட்டினேன்?
உண்மை
இது வரைக்கும் ஏன் த எந்த ஒரு அறிவிப்பும் வெளியே வரல? இது வரைக்கும் ஏன் அதை பற்றி இதுவும் கிடையாது, விளக்கமும் கிடையாது இல்லையா?
இல்ல, முன்னறிவிப்பும் கிடையாது. ம் கிடையாது.
இப்போ நாம் தமிழர் கட்சி பிரச்சனையை பண்ணியும் இது வரைக்கும் அதை பற்றி ஒரு எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கப்படவில்லை தமிழ்நாட்டு சார்பாக.
ம்
சரியா?
ம்
இது ஏன்னு இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. சரி, இதை ஒரு பக்கம் வைங்க.
ம்
இப்போ இந்த கோயில் பிரச்சனையை பேசுங்க. இந்த திரு சேகர் பாபு அவர்கள் செய்கிற வேலையெல்லாம் கரெக்டாக இருக்கா உங்களுக்கு தெரிஞ்சு?
ம் இல்ல, ஆஹ் அது வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு கண்டனம் தெரிவிக்கக்கூடிய ஒரு செயல். ஏன்னா அவர் வந்து ஒரு மதிப்புமிக்க ஒரு அமைச்சர் பொறுப்புல இருக்கிறாரு.
ஆ
அது அப்படி இருக்கும் பொழுது அவர் வாயில வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு வார்த்தைகள் வந்து வந்திருக்க கூடாதுங்கிறது தான் எல்லாத்தோட கருத்தாவும் இருக்கு. நானும் அந்த கருத்தை தான் முன்வைக்கிறேன். அதுக்கான வந்து அவர் வந்து நான் வந்து இந்த மாதிரி வந்து வீரவசனங்கள் வந்து அவங்க வந்து இதை சொன்னாங்க, நான் அதனாலதான் வந்து நான் வந்து எமோஷன் ஆயிட்டேன் அப்படின்னு. என்னதான் நடந்திருந்தாலுமே ஒரு அந்த எமோஷன் ஆயிருக்க கூடாது, இந்த வார்த்தைகள் வந்திருக்க கூடாதுங்கிறது தான் கருத்து.
நான் என்ன கேட்குறேன், அவர் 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 என்ன சொல்கிறார்? இருங்க, அவர் என்ன சொன்னார்? சோறு திங்கிறியா பீய திங்கிறியாங்கிறாரு. ஒன்று.
ஆமா.
ரெண்டு, பாரத் மாதா என்ன பண்ணுச்சுன்னு சொல்லி இவர் கேட்குறாரு.
ம்
மூணாவது ஒன்று, இவர் சேகர் பாபு அவர் சொல்கிறாரு, ப்ரெஸ் மீட்டில் கொடுக்குறாரு, கோயிலுக்குள்ளே இது மாதிரி பயன்படுத்தக்கூடாது வார்த்தையை, வெளியே பண்ணியிருந்தா நான் பிரச்சனையாக பண்ண மாட்டேன்.
ம்
தேரோட்டம் ரோட்டில் நடக்குதா கோயிலுக்குள்ளே நடக்குதா?
ம் ம் இல்ல, இது வரைக்கும் அவர் அந்த கோயிலுக்கு போனது இல்லைல்ல.
அதாவது இவர் ஒரு பெரிய விவிஐபி, சரிங்களா?
இல்ல, அந்த சைடு நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
இவர்
இது வேண்டுமென்றே நடத்தப்பட்டதா இல்ல வந்து தமிழகத்துல?
இவர் இவர் எதுக்கு அங்கே போனார்? முத
ம் ம்
அந்த ஊர் கன்னியாகுமரியில் சுசீந்திரத்தில் உள்ள எல்லாரையும் கூட்டிக்கிட்டு அங்கே போய் நின்று சாமியே இல்லைங்கிறவனு அங்கே தான் நிற்கிறான்.
ம்
புரியுதுங்களா?
ம்
இப்போ இவன் சொல்கிற நாம் தமிழர் சொல்கிற மாதிரி அல்லலியா பாபுங்கிறான். புரியுதா?
ம்
நீ உனக்கு நீ அரோகரான்னு சொல்கிறவன் அங்கே வந்து சிவாயனமன்னு சொல்ல வேண்டியது தானே. அதை விட்டுட்டு அங்கே போய் கத்துறவனை வந்து இது பண்ணினா உன்னே கண்டாலே யாருக்குமே பிடிக்கல. இப்போ இதோட ரிசல்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க.
சார், அறநிலைத்துறையில வந்து தமிழ்நாட்டுல குடமுழுக்குல இருந்து இது வரைக்கும் நம்ம தான் வந்து நிறைய செஞ்சிருக்கோம்னு சொல்லி அவங்க வரலாறே எடுத்து காட்டுறாங்க.
ஆட்சி மார்க்
வந்து ஒரு பேசக்கூடிய வரலாறா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து
ரைட், ஓகே, வாங்க வாங்க, அப்படி அப்படி வாங்க. நீங்கள் அவர் சொன்னதையே சொல்கிறேன், நானே சொல்கிறேன் திருப்பி. நாலாயிரம் கோயிலுக்கு பனிமுழக்கு செஞ்சுருக்கீங்கன்னு.
ம் ம்
ஒவ்வொரு கோயில் வாசல்லையும் ஒரு கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பேனர் வைப்பாங்க, ஒரு இது கேட்பாங்க, பொதுமக்கள் எல்லாரும் பங்கெடுத்துக்கங்க, உங்களால் முடிஞ்ச நன்கொடையை கொடுங்கன்னு சொல்லி.
ம் ம் ம்
சரிங்களா?
ம் ம்.
மக்கள் எல்லாருமே அந்தந்த கோயிலுக்குரியவங்க அந்தந்த கோயிலுக்கு பிற பணக்காரங்கெல்லாம் காசு கொடுக்குறாங்க. இந்த காசெல்லாம் வெளியே கணக்கு காட்டணுமா இல்லையா?
ம். ம். கண்டிப்பா.
அந்த கணக்கை காட்ட மாட்டாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் அறநிலைத்துறையில் தணிக்கை அறிக்கைன்னு ஒன்று செஞ்சதே கிடையாது. புரியுதுங்களா?
ம். ம்.
புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த ஸ்பெஷல் கியூவு என்ன, ஸ்பெஷல் கியூவில் வர்ற காசு இது வரைக்கும் என்ன கணக்குன்னு கூட யாருக்குமே தெரியாது.
ம். ம்.
பொதுவாக என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா
இப்ப நீங்க சொல்றது வந்து பாத்தீங்கன்னா நிதி திரட்டுறதுக்காக வந்து இதெல்லாம் செஞ்ச மாதிரிலாம் சொல்றீங்க.
எவ்வளவு நிதியும் திரட்டிவிட்டு, சரிங்களா, இவங்க செஞ்ச மாதிரியே வந்து கணக்கு காட்டுவாங்க.
ம்.
பொதுமக்கள்கிட்ட இருந்து வாங்கின காசையும் இவங்களே இது பண்ணிடும்.
ம்.
நான் என்ன கேட்குறேன்னா, நீ நாலாயிரம் கோயில் நாலாயிரம் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணேன்னு சொன்னேன். இந்த நாலாயிரம் கோயில் கும்பாபிஷேகமும் கவர்மெண்ட் பணத்தை எடுத்து பண்ணீங்களா, இல்லை அறநிலைத்துறையில் இருந்த காசை எடுத்து பண்ணீங்களா?
ம். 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 ம்.
அதுக்கு விளக்கம் கொடுக்கணும்ல.
இப்ப நீங்க கேட்கிற கணக்கு வழக்கெல்லாம் பார்த்தா வருகிற சட்டமன்ற தேர்தல் எலெக்ஷனுக்கு முன்னாடி ஆஹ், மரியாதைக்குரிய அறநிலைத்துறை அவங்களோட அமைச்சருக்கு ஒரு ரைடு இருக்குன்னு சொல்றீங்க.
நான் சொல்லலை, அவர் எப்பாடுபட்டு அதுன்னு சொன்னதில்லை அர்த்தம்.
இல்ல.
யார் யாரா யார் யார் மாட்ட போகிறாங்கன்னு நமக்கு தெரியாது, சரிங்களா?
ம்.
எல்லாருமே க இது திமுக அமைச்சர் லிஸ்ட்டில் எல்லாருமே பயந்து சாகுற ஒரு வார்த்தை இது, சரிங்களா?
ம்.
இப்போ ஒன்றும் ஆடிட்டிங் செய்யணும்னு சொல்லி மத்திய அரசு வந்து கவர்மெண்ட் அறநிலையத்துறையை ஒரு அனுமதி கேட்டிருக்கு, சரிங்களா? இது வரைக்கும் அந்த அனுமதி கொடுக்கப்படவில்லை.
ம். ம்.
ஏன்னா தின்னா நாங்களே தின்னுக்குவோம், நாங்களே மூடி மறைச்சிக்குவோம், எல்லாமே நாங்களே செஞ்சுக்குவோம், புரியுதுங்களா?
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டில் நாலரை லட்சம் கோடி, இந்த நாலே முக்கால் லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க இந்த அஞ்சு நாலே முக்கால் வருஷத்தில்.
ம்.
வருஷத்துக்கு ஒரு லட்சம் கோடின்னு கணக்கு போட்டுக்கோங்க, சரியா?
ம்.
இந்த நாலே முக்கால் லட்சம் கோடியோட கணக்கு கேளுங்களேன்.
ம். சார், இப்ப இவ்வளவு பிரச்சனை இருக்கு சார். இவ்வளவு பிரச்சனையும் அவர் பொங்கலுக்கு மூணாயிரம் ரூபாய் வந்து மக்களுக்கு கொடுக்குறாரு.
மொத்
அவரோட சேவையை நம்ம பாராட்ட தானே செய்யணும்.
மொத்தமாக முடிச்சு வைக்கிறாரு. இது என்ன அவர் கவர்மெண்ட்டு கா இதில் இருந்தால் எடுத்து கொடுக்க. இப்போ ஒரு த கொஞ்சம் என்னமோ யாரோ ஒரு ஆடிட்டர் ஒருத்தர் பேசுகிறான், அவன் பேருன்னு சுசீந்திரனா என்னமோ பேர், அந்த ஆள் பேர் என்ன, அந்த ஆள் பேசுகிறான், கடன் வாங்கினதை நீ ஏன் கேட்குறான்னு ஒரு நெறியாளரை போய் கேட்குறான்.
ம்.
அவன் ஒரு முட்டா பீஸு.
ம்.
இதுக்கு முன்னாடி அவன் தான் ஒரு பேட்டியில் சொன்னான், அதிமுக நாலரை லட்சம் நாலு லட்சம் கோடி கடன் வாங்கினதுக்கு இதோட முடிஞ்சிச்சு, இனிமேல் காசு வாங்கினா தமிழகம் திவாலுன்னு இவன் தான் சொன்னான்.
ம்.
அதே வந்துட்டு ஏறி உட்காந்து
அதாவது இவங்க கடன் வாங்குறது எதுக்காக தெரியுமா சார்? அடுத்து நம்ம தான் ஆட்சி அமைக்க போறோம், நம்ம தான் கணக்கு வழக்கு பார்க்க போறோங்கிற ஒரு நம்பிக்கையில இவங்க பண்றாங்க.
சார் நீங்கள் அதையும் யோசிங்க தலைவரை. நீங்கள் என்ன தலைவரை ஏதோ ஒரு மாதிரி, அதாவது குண்டானுக்குள்ளே சோறு இருந்ததுன்னா எடுத்து சாப்பிட்றவனுக்கு ரெண்டு பருக்கு கீழே விழுவோன்னு சொல்லலாம், சரிங்களா?
ம்.
இங்கே தமிழக கஜானால ஒன்றுமே இல்லை, புரியுதுங்களா?
ம். ம்.
அப்போ இல்லாத இடத்துல போய் கையை விட்டு என்னத்தை வாரி சாப்பிட முடியும்?
எதுவுமே இல்லாம விட்டு போயிட்டீங்கன்னா அடுத்து வரவங்க என்ன சார் பண்ணுவாங்க?
இப்போ இப்போ அவங்களாவது அதிமுகவாவது விட்டுட்டு போனது இப்படி, புரியுதுங்களா?
ம் ம்
இப்போ அதுவும் வெறும் நாலு லட்சம் கோடி தான் அவங்க கண வச்சுருந்தாங்க. இப்போ அண்ணன் வந்தார், தலைவர் வந்தார், நாலரை லட்சம் கோடி வாங்கினார்.
ம் ம்
இப்போ ஒம்பது ஒம்பதே முக்கால் லட்சம் கோடி கடனில் இருக்குது. சரிங்களா?
ம் ம் ம்
வரவுக்கு கவர்மெண்ட் ஸ்டாஃபுங்களுக்கு சம்பளம் கொடுத்தது போக, வட்டி கட்டினது போக, மிச்சம் மீதி எடுத்து நீங்கள் கவர்மெண்ட்டை நடத்த முடியாது.
ம் ம்.
ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வருஷமும் கடன் வாங்கி தான் ஆக வேண்டும். வருமானத்துக்கு
அதுக்குதான் அவங்க வந்து எடப்பாடி சொல்றாப்புல, பிஜேபி கூட்டணிக்கு வந்து நீங்க வாக்களிங்க, நாங்க சிஎம் வந்துட்டோம்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஃபண்ட் வந்துடும், ஸ்டேட் கவர்மெண்ட்ல உள்ள பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்துருவேன்னு சொல்லி சொல்றாங்களோ?
அந்த மாதிரி அவங்க பேசவே இல்லையே. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். கொடுக்க வேண்டிய பணம் எல்லாம் கொடுத்துக்கிட்டு தான்.
இல்ல இல்ல மக்களோட பார்வையில மக்களோட பார்வையில அந்த மாதிரி ஒரு கருத்து வருமானு கேட்கிறேன் சார். இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, அது வந்து ஆட்சியே நடத்த முடியாது அந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னு. அப்ப ஆட்சியே நடத்த முடியாச்சு, கடனே ஆயிடுச்சுன்னா அப்ப என்னதான் பண்ணுவீங்க அடுத்து?
இப்போ இந்த நாலு அடுத்த நான் அடு அடுத்தது நம்ம தான் ரேஷன் இதில் மளிகை கடைக்கு போய் வேறு மளிகை கடைக்கு போய் நின்னோம்னா நூறுரூவாய் எடுத்துக்கிட்டு முதல் ஜாமான் வாங்க போன காலம் போய் ஐநூறுரூவாய் எடுத்துகிட்டு போகணும் நீங்கள் ஒரு நாள் சாப்பாட்டுக்கு.
அதுக்கான சொல்யூஷன் என்ன இருக்கு? ம் ம் இல்ல விலைவாசி உயருதுங்கிறது நமக்கு தமிழ்நாட்டுல நம்ம கண்ணு முன்னாடி நம்ம பாக்குறோம் சார், உண்மைதான், அதை மறுக்கிறது கிடையாது.
புரியுதுங்களா? வீட்டு ஆ ஆ
நீங்க சொல்றது முழுக்க முழுக்க இப்ப இந்த சமீப காலத்துல இந்த ஒரு வருஷ ஆண்டு காலமே நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொருடைய பொருளோட ரேட்டும் வந்து வேகமா வந்து விலை உயர்ந்துகிட்டே இருக்கு.
ம்
அது உண்மையான தகவல் தான்.
ஆ
அது எந்த சூழல் போய் முடியும்னு தெரியல.
வெறும் இதை மட்டும் இல்லைங்க தலைவரா, நல்லா யோசிச்சு பாருங்க.
அடுத்து
வீட்டு வரி ஏறிடுச்சு, சொத்து வரி ஏறிடுச்சு, எல்லாமே ஏறிடுச்சு, கரண்ட்டு பில்லு ஏறிடுச்சு, என்ன இவ்வளவு நடந்துருச்சு.
ஈபி ம்
நீங்கள் இதெல்லாம் மேனேஜ் பண்ண இப்போ இனிமேல் வரப்போகிற சட்டமன்ற பட்ஜெட் தாக்குதலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்போ தெரியும் என்ன.
ம்
அதனால் அதை பற்றி எல்லாம் கவலைப்படாதீங்க. மொத்தத்துக்கு வச்சு செஞ்சுட்டாங்க. மா நார போகிறது தமிழக மக்கள் தான்.
ம்
விடியல் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா திமுகவுக்கு தான், மக்களுக்கு இல்லை. புரியுதுங்களா?
ம்
அதனால் இதை வந்து ஒரு பெரிய விஷயமாவே எடுக்காதீங்க. வச்சு செஞ்சுருவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
சார், தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல நீங்க சொல்ற மாதிரி அப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா இது நாள் வரைக்கும் ஆட்சி கொண்டு நிறைய அமைச்சர்களா இருக்கட்டும், நிறைய அரசியல்வாதிகளா இருக்கட்டும், எல்லாரும் நிறைய வந்து நான் சொல்லல, சொல்லப்படுறது எல்லாம் வந்து நூறு கோடிக்கு மேல சொத்து வச்சிருக்காங்க, ஆயிரம் கோடிக்கு மேல சொத்து வச்சிருக்கிறாங்க அப்படின்லாம் இருக்கு.
ம் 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 ம்
கண்டிப்பா அதுக்கான நடவடிக்கை அப்ப ஹெவியா எழுதும்போது தான் தெரியும் தமிழ்நாட்டுல அரசியல் யாரு நல்லா வேலை பார்த்தாங்க, யாரு வந்து சம்பாதிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சூழல் எல்லாம் அந்த டைம்ல எல்லாம் வெட்ட வெளிச்சத்துக்கு வரும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
தலைவரை நம்ம நிறையா பேச வேண்டியிருக்கு. அதை இன்னொரு டாப்பிக்கில் நம்ம பேசுவோம். கண்டிப்பாக தமிழக வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்கிறது உண்மைதான்.
கண்டிப்பா.
யார் தமிழகத்தில் யார் வளர்ச்சி அடைஞ்சிருக்கான்னு முதல் சொல்ல சொல்லுங்கள்.
ம்
இன்னொன்று, வெள்ளை அறிக்கை கேட்டோம்னாக்கா வெறும் ஒயிட் பேப்பரை எடுத்து வெள்ளை அறிக்கைன்னு காமிச்ச கட்சி கூட்டம் இது திமுக.
ம்
அது எவ்வளோ பெரிய தப்பான விஷயன்றது தெரியும். புரியுதுங்களா? ஆ அதனால் இது வந்து ஆ
ம் சார், இப்ப நீங்க சொன்ன மாதிரி அவ்வளவு பெரிய கட்சி அப்படின்லாம் சொல்றீங்கல்ல, இங்க உண்மையாலுமே தமிழ்நாட்டுல எது சார் பெரிய கட்சி? யார் தான் உறுப்பினர்கள் அதிகமா வச்சிருக்கிறா? சும்மா போலியா வந்து நான் வந்து இவ்வளவு உறுப்பினர் வச்சிருக்கேன், நான் இவ்வளவு உறுப்பினர் வச்சிருக்கேன், நான் இவ்வளவு உறுப்பினர், ஒவ்வொரு கட்சின்னு சொல்றாங்களே.
ம்
முதல்ல வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு முன்னாடி அவங்க அவங்க யாரெல்லாம் வந்து எத்தனை உறுப்பினர் வச்சிருக்காங்கிற லிஸ்ட்டை வெளியிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க சொல்லுங்க. இப்ப எஸ்ஐஆர் வந்துச்சு, எஸ்ஐஆர் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இனிமே வந்து நிறைய வந்து மாற்றங்கள் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ம்
கண்டிப்பா நல்ல விஷயமா அது முடியட்டும். தொடர்ந்து நம்ம அடுத்த நிகழ்ச்சியிலேயே வந்து நம்ம நிறைய பேசுவோம் சார்.
ஓகே, thank you. நன்றி, வணக்கம்.
நன்றி சார், வணக்கம், நன்றி.
இந்த நிகழ்ச்சியில் கருத்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கேள்விகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அதை பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம்.